தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
சஹாபா பெருமக்கள் கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, மா ஹாதிஹில் அல்லாஹியு யா ரசூலல்லாஹ், நம்ம உலகையா கொடுக்குறோமே என்ன காரணங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்கள் பாட்டனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத் வழிமுறைன்றாங்க. இந்த அபுங்கிற வார்த்தை பொதுவானது, யாருக்கும் சொல்லலாம், சொந்த வாப்பாக்கும் சொல்லலாம், சின்ன வாப்பா பெரிய வாப்பாக்கும் சொல்லலாம். இங்கெல்லாம் அத்தாவா சின்னத்தா பெரியத்தான்னு சொல்லலாம், பாபாவா பெரிய பாபா சின்ன பாபாவுக்கும் சொல்லலாம். இது பல விதமாக இருக்குது இல்லைங்க. சரி, சேலத்தில் ஆனால் வாப்பா பெரும்பாலும் இருக்காது. அத்தா அத்தா, சின்னத்தா பெரியத்தா. அப்புங்கிற வார்த்தை பாட்டனாருக்கும் சொல்லலாம். பாட்டனார், பாட்டனாரின் தந்தை, பாட்டனாரின் தந்தை, பாட்டனாரின் பாட்டனார், பூட்டனார், முப்பாட்டனாருக்கும் சொல்லலாம். அப்புங்கிற வார்த்தை இப்போ பாருங்க, சுன்னத்தை அபிக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ மூத்தவங்க, ஆனால் சில அபிக்குங்கிறாங்க. வாலிதுன்னு சொன்னால் தந்தை மட்டும்தான் எடுக்கும். அபுண்டு அப்படி கிடையாது. வேதகால இப்ராஹிம் அபிஹி ஆசர் அங்கே வருதுல்ல சில பேர். அப்போ இப்ராஹிம் சலாமுடைய வாப்பாவும் காஃபிர் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புனிதமான குடும்பத்தில் பரம்பரை பரம்பரையாக வர்றாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து. அது எப்படிங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாப்பா ஆசர் சிலை வணக்கமாகலாங்க செஞ்சுருந்தாரு, குர்ஆன்ல எல்லாம் சொல்லிட்டானாங்க அப்படிம்பாங்க. அபுக்கு பல இங்கே அபிஹி ஆசர் வருதுல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சொந்த தந்தை கிடையாது, பெரிய வாப்பா அவர். அவங்கள்ட்ட தான் இவங்க வளர்ந்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ உண்மையான வாப்பா பேர் தாரக். தாரக்குங்க பேரை பல தப்சீலில் பார்க்கலாம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான குடும்பத்தில் தான் வர்றாங்க. அப்புங்கிற வார்த்தை பலது உண்டு. சரி, அப்போ இவங்க அவங்க ஏன் உலகையா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சிலர் சொன்னாங்க அவங்க பாட்டாளர் வழிமுறைன்ட்டாங்க. இப்போ அடுத்து கேட்குறாங்க, ஃபமாலனா ஃபீஹா யார சொல்லலாம், நாங்கள் உதவியாக கொடுத்தா எங்களுக்கு நன்மை என்ன நன்மை கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிக்குல்லி ஷாலத்தின் ஹசனத்துன், அந்த பிராணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிக்கும் ஒரு நன்மை உண்டு. அப்போ சாம்பா பெருமாள் கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், ஷாலத்துக்கு சொன்னீங்க, அப்போ சூஃபுக்கு, சூஃபுன்னு அந்த கம்பளி செம்மறி ஆட்டில் உள்ள முடிக்கு தான் சூஃபும்பாங்க. ஒட்டக முடிக்கு வபுரு, வபாலிஹா அஷாலிஹா அப்படிலாம் சொல்ல வபுர். ஷாலத்துங்கிறது எல்லாத்துக்கும் சொல்லலாம், ஆமான வார்த்தை. அப்போ ஷாலத்துன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தான் பொருந்தும். இருந்தாலும் சாபா பெருமக்கள் பெரும்பாலும் செம்மறி ஆடு தான் கொடுக்குறாங்க. அது தனியாக சூஃபு அப்படி கேட்குறாங்க. சூஃபு அப்போ செம்மறி ஆடு ஏன் எல்லாத்துக்கும் ஷாலத்து பொருந்தும், அப்போ நாங்கள் செம்மறி ஆட்டை கொடுத்தா எப்படி அப்படிங்கிறதுக்காண்டி சூஃபுன்னு கேட்டாங்க. பிக்குள்ளி ஷாலத்தும் என்ன சூஃப் ஹசனத்தும், அதுக்கும் அப்படி தாங்க, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு நன்மை இருக்குது சலான்னு சொல்லிட்டாங்க. அஹ்மத், இப்னு மாஜா, பைஹக்கி, ஹாக்கிம் இந்த ஹதீது. சரி, இப்போ அந்த ஏன் மார்க்கமாக்கப்பட்டது அதை நான் கொண்டு வந்திருக்கேன். ஏழை எளியவர்களுக்கு உணவு அமையணும். அந்த புனிதமான நாளில் கையில் காசு இல்லைங்கிறனால உணவு பொருளானால அவங்க சந்தோஷம் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன்.